Kallappalayam மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறோம். நாங்கள் ரெஸ்ட் ரூம் போயிருந்தோம். ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆகிட்டு வந்தோடனே இந்த மிஸ்ஸு தேவையில்லாமல் பேசிட்டு அடிச்சிட்டாங்க. கம்பை வச்சு இருக்கிற ஒரு கம்பு, பெரிய கம்பை வச்சு அடிச்சிட்டாங்க.
இதை வச்சு
இருக்கிறதே 4 பாத்ரூம் தான், அது 2 பாத்ரூம் தான் க்ளீனாக இருக்கும். எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க தான் போகணும்.
ஓகே.
அதில் 5 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்னை அடிச்சிட்டாங்க. கேஸ்ட் பற்றியெல்லாம் பேசுகிறாங்க மிஸ் ரொம்ப. இந்த அந்த கேஸ்ட் பிள்ளைங்க இந்த இவங்க கூட தான் பேசணும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. மொதல் இந்த பொட்டு வச்சுட்டு வந்தால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வர சொல்கிறாங்க. அந்த மிஸ்ஸு கிறிஸ்டினுங்கிறனால எங்களையெல்லாம் மூஞ்சி கழுவிட்டு வர சொல்கிறாங்க.
ஓகே.
தேவையில்லாம அடிக்கிறாங்க ரொம்ப.
மேம் பேர் என்னம்மா?
அப்புறம்
தேவ கிருபா ஜெயகிருஷ்டி.
அவங்க ஒருத்தர் மட்டும்தான் இப்படி பண்ணாங்க, வேற
அந்த மிஸ் மட்டும்தான், HM மிஸ் மட்டும்தான் இப்படி பண்ணுறாங்க.
நேற்று ஒரு நாள் நடந்ததாமா? அடிக்கடி இந்த மாதிரி நடக்குதா?
அடிக்கடி இந்த மாதிரி தான் நடக்குது.
என்னென்ன நடக்குது அடிக்கடி?
அந்த அடிக்கடி இந்த மாதிரி ஜாதி பற்றி பேசுகிறாங்க, சாப்பிட்றதுக்கெல்லாம் திட்டுறாங்க.
பேசுறது, சாப்பிட்டு என்னத்தை சாதிக்க போறீங்கன்னு கேட்குறாங்க.
வெளியே இருந்து வந்தால் யார் கூட இருந்துட்டு வர ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க மிஸ்ஸு. பசங்க கூட எல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டுலாம் பேசுகிறாங்க.
நீங்க இதை பத்தி யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணீங்களாமா?
நாங்கள் கிளாஸ் சார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனால் சார் வந்து போனால் சாரை மிரட்டிடுறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துருவோம், அதனால எங்களை சார் கூட எல்லாம் பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க. நேற்று கிரவுண்டில் வச்சு எல்லாத்துக்கு முன்னாடி வச்சு அடிச்சிட்டாங்க.
சரி, உங்களுக்கு என்ன பண்ணணும் இப்போ? கோரிக்கை என்னமா இருக்கணும்?
எங்களுக்கு HM மாற்றிட்டாங்க. செருப்பெல்லாம் கழட்டி வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப திட்டுறாங்க.
எத்தனை முறை இப்படி நடந்திருக்கு?
அது ஒரு 2-3 டைம் நடந்திருக்கு.
எதுக்காகன்னு கேட்டிருக்கீங்களா?
கேட்டாங்க, செருப்பு கழட்டி வைன்னு சொல்லிடுறாங்க. எல்லாத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜாதி பற்றிலாம் பேசுகிறாங்க.
ஒருத்தங்களை மட்டுமா?
எங்கள் கிளாஸையே டி கிளாஸையே
யாருமே செருப்பு போடக்கூடாதுங்கிறாங்களா?
என்னையும் இன்னொரு பொண்ணையும் செருப்பு கழட்டி வைக்க சொல்லிட்டாங்க. தப்பு தப்பாலாம் பேசுகிறாங்க ரொம்ப. பசங்க கூட எல்லாம் சேர்த்து வச்சு ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்க. சாப்பிட்றதுக்கெல்லாம் ரொம்ப திட்டுறாங்க.
இந்த செருப்பு போடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா கம்யூனிட்டி ரீதியாக செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றாங்களா? எதனால செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க?
சரி, நானும் எங்களுக்கு செருப்பு போடுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க.
உங்க ரெண்டு பேர் மட்டும்.
புது செருப்பு போட்டு போனால் செருப்பு போடாத அப்படின்னு சொல்லி கழட்டி வைக்க சொல்லிட்டாங்க.
சரி, ஓகே.
நான் வந்து அரசு மேல்நிலைப் பள்ளி கள்ளப்பாளையத்தில் வந்து படிக்கிறேங்க. நான் வந்து 11th படிக்கிறேங்க. அங்கே வந்து ஒரு 130 150 கேர்ள்ஸ் இருப்போம். கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து 4 டாய்லெட்டு, 4 அணத்துலேயுமே 3 அண்ணன் வந்து சுத்தம் இல்லைங்க, ஒன்றே ஒன்று மட்டும்தான். அந்த ஒன்றில் தான் நாங்கள் 150 பேருமே உள்ளே போவோம். போயிட்டு வரும்போது ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனதையுமே HM மேம் வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அதுவும் ஸ்டாஃப் ரூமில் வச்சு அடித்தாங்க. அடித்தோன்னே ஏங்க மேம் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஏன் லேட்டு, 5 நிமிஷம்னா 5 நிமிஷம் ஏன் லேட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு வந்து 7 மணிக்கு தான் எங்களுக்கு பஸ்ஸு அங்கே போகிறதுக்கு. 7 மணிக்கே போயிட்டோம்னா அப்புறம் உள்ள ஸ்பெஷல் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டோம்னா அப்புறம் ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு சாப்பிட்றதுக்கு போவோம். சாப்பிட்றதுக்கு போனால் சாப்பிட்டு என்ன சாதிக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஓ,
அப்புறம் அடித்ததுக்கு வந்து நாங்கள் அழுகிறதுக்கு வந்து வீட்டையெல்லாம் போய் சின்ன பிரச்சனையை வந்து பெரிய பிரச்சனையாக்கிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா இல்லையா வாங்கி தர வேணா, வீட்டில் சின்ன பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனையாக்காதீங்க.
ம். பொட்டு வச்சுட்டு வந்தா என்ன பிரச்சனை வருது?
இப்போ தெரியல, பொட்டு மூஞ்சி அன்னைக்கு இந்த பொண்ணு மூஞ்சியே கழுவிடுச்சு.
கழுவிட்டு வர சொல்கிறாங்க. இந்த பொண்ணு போய் மூஞ்ச கழுவிட்டு வர சொல்கிறாங்க.
பொட்டு வைக்கக்கூடாது, சந்தன குங்குமம் இதெல்லாம் வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது. ஒரு நாள் செப்பல், இந்த பொண்ணோட செப்பலையே பிடுங்கி வச்சுட்டாங்க, வெறுங்கால்ல நடக்க வச்சாங்க.
செப்பலை பிடுங்கி வச்சு வெறுங்கால்லே நடக்க சொல்கிறாங்க.
எதனால?
தெரியல, செருப்பு பிடுங்கி வச்சுட்டாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வெறுங்கால்லே நட அப்படின்ட்டாங்க.